மக்களே வணக்கம். அதாவது இந்தியாவோட ஒரு கோர விபத்து இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருச்சு. இதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு துயரமான சம்பவம். 242 பேர்கிட்ட இறந்துருக்காங்க. ஸோ அகமதாபாத்லேருந்து லண்டனுக்கு போன ஏர் இந்தியா ஃப்ளைட் வந்து ஏறின கொஞ்ச நேரத்திலேயே தொழில்நுட்ப காரணத்தினால ஒரு ஃபியூ மினிட்ஸ்லேயே வந்து போய் ஒரு பில்டிங்கில், ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வந்து இடித்து, அதாவது வந்து விபத்துக்குள்ளாயிருச்சு. அதில் இருந்தவங்க எல்லாருமே இறந்துட்டாங்க. ஸோ ஒருத்தர் மட்டும் அதிர்ஷ்டவசமாக, அதாவது ஒரு எமர்ஜென்சி அலர்ட் வரும்போது மேடே அப்படிங்கிற ஒரு இது ரொம்ப தீவிர எமர்ஜென்சி அலர்ட் அப்படின்னு வரும். அந்த சிக்னலை வச்சு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இன்ஃபார்ம் பண்ணோன்னா அந்த ஃபியூ மினிட்ஸில் அந்த இது போய் மோதுற சமயத்தில் அப்படியே ஓப்பன் ஆகிருக்கு. அதில் வெளில குதிச்சு வந்தவர் ஒருத்தர் மட்டும் உயிர் பிழைச்சிருக்காரு. அதை விட இன்னொரு கொடுமையான விஷயம் என்னென்னா, அது போய் இடித்த பில்டிங்கு ஒரு ஹாஸ்டல். ஸோ அதுவும் MBBS students தங்கியிருக்க ஒரு ஹாஸ்டலு. மதியம் லஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தால் நிறையா 50-60 ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து ரொம்ப கவலைக்கிடமாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவுமே ரொம்ப ரொம்ப துயரமான சம்பவம். ஸோ இதை வந்து அதே மாதிரி எக்ஸ் சிஎம் வந்து குஜராத்தோட சிஎம் வந்து இறந்துருக்கிறதா சொல்கிறாங்க. இதுலேருந்து வந்து இந்தியா மீள முடியுமா என்னன்னு தெரியல. அவ்வளோ பெரிய ஒரு கோர விபத்து. அந்த குடும்பங்களுக்கு என்ன பதில் சொல்கிறது? ஒரே குடும்பத்தை சேர்ந்த 5 பேரும் இறந்துருக்காங்க. அப்பா, அம்மா, அந்த 3 குழந்தைங்க. இது மாதிரி நிறைய கனவுகளோட பயணித்த நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய நிறைய விஷயத்துக்காக பயணம் செஞ்சுருப்பாங்க. அதே மாதிரி கேரளாலேருந்து ஒரு நர்ஸ், அவங்க வந்து நர்ஸ் வேலை கிடச்சி அவங்களோட குழந்தைங்களோட அவங்க வந்து பயணிச்சிருக்காங்க. ஸோ நிறைய பேரோட கனவுகள் இன்னைக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு. ஸோ இவங்களோட குடும்பத்துக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள். அவங்கள வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அவங்க குடும்பத்துக்கு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நம்மலாம் கூட நிற்கணும். அவங்க எவ்வளோ பெரிய ஒரு துயரத்தில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம பிரார்த்தித்துக்குவோம். அதே மாதிரி இது ரொம்ப ஒரு துயரமான சம்பவம். எல்லாத்துக்காகவுமே பிரார்த்திப்போம். நன்றி.